வணக்கம், இது aarthi cafe. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குக்கிங் வீடியோவில் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு ரெசிபி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஞ்சம் வித்தியாசமான ரெசிபி தான். இன்றைக்கி வந்து என் க்ளோஸ் ஃப்ரெண்டு அவங்கள பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஸோ அப்போ அவங்க என்ன சொன்னாங்க, அவங்க வீட்டில் இருந்த மரத்துலேருந்து சூப்பராக முருங்கைக்காய், நல்ல பெரிய பெரிய நீளமான முருங்கைக்காய், அந்த சோறுன்னு சொல்லுவோம் இல்லையா, உள்ளே வந்து டோட்டலாக கம்ப்ளீட்டாக நிறைய சதப்பத்து இருக்கும், அந்த மாதிரி முருங்கைக்காயா ஏகப்பட்டது கொடுத்துட்டாங்க. எத்தனை நாள் டெய்லி நம்ம முருங்கைக்காய் சாம்பார் வச்சு சாப்பிட்றதும் நமக்கு வந்து அலுப்பு தட்டிடும். ஸோ கொஞ்சம் நிறையா வந்து முருங்கைக்காய் செலவழிக்கிற மாதிரி ஒரு ரெசிபி இன்னைக்கு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ அதனால தான் நான் வந்து இன்னைக்கு இந்த கொஞ்சம் வித்தியாசமான ரெசிபி அப்படின்னு சொல்கிறேன். Murungakkai gravy. முருங்கைக்காய் கிரேவியா அப்படி இப்படி சொல்லும் போது என் பொண்ணுகிட்ட இருந்து இதை பதிலாக முருங்கைக்காய் கிரேவியா அப்படின்னு சொல்லிட்டு, என்ன நீ நினைச்சிட்டு இருக்க முருங்கைக்காவை, அந்த கிரேவி வந்து எவ்வளவு சூப்பரா இருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் அவகிட்ட நான். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உம் இதான் இந்த பெரிய பெரிய நீளமான நிறைய சோறு இருக்கக்கூடியது. ஸோ கிட்டத்தட்ட நான் இதுல இருந்து ஒரு நாலு, அப்படி நான் பார்த்துமே நாலு முருங்கைக்காய் தான் செலவழிக்க முடியும்.
சோறுன்னு ஏன் சொல்லுன்னு சொல்லி உள்ள உள்ளது
உள்ள இருக்கக்கூடிய அந்த சதப்பத்தான பகுதி இருக்கு இல்லையா, அதை தான் முருங்கைக்காய் சோறு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதுல இருந்து எனக்கு ஒரு நாலுல இருந்து அஞ்சு வரைக்கும் அந்த கிரேவிக்கு வந்து செலவழியும். ஸோ அதனால இப்போ நான் என்ன பண்றேன், நல்லா இவ்வளவு நீளத்துக்கு ஒரு அரை அடிக்கு வந்து இந்த அரை அடி வரும், அது மாதிரி இந்த முருங்கைக்காவை பீஸ் பண்ணிக்கலாம்.
கிரேவி எதுக்கு தொட்டுக்க?
ம் சப்பாத்திக்கு.
ஓகே,
ஸோ தோசை சப்பாத்தி எதுனாலும் தொட்டுக்கலாம். முதல்ல நீங்கள் கிரேவியோட அந்த வாசனை அதெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க, அப்புறம் நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. ஒயிட் ரைஸ்க்கு நல்லா இருக்கும், எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும், உங்களுடைய டேஸ்ட்டை பொறுத்து தான் அது. ஸோ இதை வந்து நான் கட் பண்ணிட்டு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன மாதிரி நல்லா நீள நீளமாக மு முருங்கைக்காய் வந்து ஒரு அரை அடி அளவுக்கு வந்து கட் பண்ணி நாலு முருங்கைக்காய் போட்டிருக்கேன். ஸோ நல்லா பெருசுங்கிறதுனால நிறையவே வந்திருக்கு. அது கூட வந்து கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணி, ரொம்ப மூழ்கணும் அப்படின்னு இல்லை, ஓரளவுக்கு தண்ணி தேவையான அளவுக்கு விட்டு அதில் உப்பு மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். ஸோ இப்போ இதை என்ன பண்ணிடலாம், குக்கரில் நல்லா ஒரு ஹை ஃப்ளேமில் ரெண்டு விசில் விடுவோம். அப்போ தான் உள்ளே இருக்கிறதும் வேகும். அது வெடிச்சாலும் பரவாயில்ல. ஏன் அப்படின்னா நம்ம அதை ஆற வச்சு உள்ளே இருக்கக்கூடிய அந்த சதப்பத்தான பகுதியை அதை எடுத்து தான் நம்ம அந்த கிரேவியை பண்ண போகிறோம்.
முருங்கா கட் பண்ண முருங்கா வெடிச்சாலும் பரவாயில்லைங்க.
ஆமாம், ஐயோ குக்கர் இல்லை இந்த முருங்கைக்காய் நான் அந்த இதுலேயே போல. உம் இந்த முருங்கைக்காய் வேக வைக்கும் போது சில சமயம் அந்த வெடிக்கும். அந்த மாதிரி வெடிச்சாலும் பரவாயில்ல, முழுசா இருக்கணுங்கிறது இல்லை, அதை தான் நான் சொன்னேன். ஸோ அதனால நீங்கள் வந்து ஹை ஃப்ளேமில் ரெண்டு விசிலோ, ஹை ஃப்ளேமில் ரெண்டு விசில் விட்டு ஒரு டூ மினிட்ஸ் சிம்மில் வச்சு கூட ஆஃப் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வேகிறதுக்குள்ள நம்ம என்னென்ன தேவையோ அதெல்லாம் நறுக்கி வச்சுக்கலாம். அடுத்த சைடில் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ முருங்கைக்காய் வந்துட்டு இருக்கு. ஒரே ஒரு சவுண்டு வந்திருக்கு. நான் சிம்மில் வச்சிருக்கேன். ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு ஆஃப் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. பக்கத்தில் வானலியில் ஒரு அஞ்சு ஆறு டீஸ்பூன் அளவுக்கு நார்மல் ரிஃபைண்ட் ஆயில் எடுத்திருக்கேன். இப்போ அதில் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, இவ்வளோ இவ்வளோ பெரிய பீஸாக ஒரு மூணு பீஸ் பட்டை, மூணு கிராம்பு அதை ஃபஸ்ட்டு போட்டுருவோம். அது வந்து நல்லா பொரியட்டும். அது பொரிஞ்சதுக்கு அப்புறமா நல்லா ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன். அது பொரிஞ்சதுக்கப்புறம் பெரிய வெங்காயத்தை போட்டு நல்லா அப்படியே கரையாக வதக்கிடலாம். தக்காளி வெங்காயம் வந்து இதில் முக்கியமானது டேஸ்ட்டுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா க கரையை வதக்கணும். அந்த மாதிரி வதக்கினா தான் இந்த கிரேவி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ இதில் வந்து வெ வெங்காயத்தை சேர்த்துடலாம். இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா பழுத்த நாட்டு தக்காளி ரெண்டு எடுத்து வச்சிருக்கேன். பொடி பொடியாக நறுக்கிடுவோம். அந்த தக்காளியை போட்டு இதில் வதக்கலாம். வெங்காயம் வதங்கினோடனே பொடி பொடியாக நறுக்குனா ரெண்டு நாட்டு தக்காளி, ஒரே ஒரு பச்சை மிளகா. பச்சை மிளகா வந்து இந்த சீசன் நம்ம மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கிறதோ இல்லை நிறைய குறைச்சிக்கிறதோ வந்து கரெக்டாக இருக்கும் வெயில் காலத்தில். அதனால ஒரே ஒரு பச்சை மிளகா தான் போட்டிருக்கேன். பாக்கிக்கெல்லாம் நம்ம வந்து வர மிளகாய் பொடி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நல்ல வதங்கட்டும், தக்காளி கரையை வதங்கட்டும். இப்போ தான் ஆஃப் பண்ணியிருக்கேன் நான். இன்னும் ப்ரெஷர் போகணும் முருங்காவுக்கு. ஸோ அது பாட்டுக்கு போனதுக்கப்புறமா அந்த தண்ணியை விட்டுட்டு அப்படியே காயை மட்டும் அரிச்சு நம்ம சட்டுவத்தில் எடுத்து ஆற வச்சிடலாம். ஏன்னா ஆற ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்மளால வந்து அந்த உள்ள இருக்கக்கூடிய அந்த சதப்பத்தான பகுதியை எடுக்க முடியும். அதனால ஆற வச்சுட்டு பார்க்கலாம். ஸோ இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, தேங்காய் கீனி போட்டிருக்கேன். இது வந்து நீங்கள் துருவுனீங்கன்னா உங்களுக்கு ஒரு கால் கப் அளவுக்கு வரும் தேங்காய் துருவல். அந்த அளவுக்கு தேங்காவை எடுத்துட்டு ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, நாலே நாலு உடச்ச முந்திரி அதை மட்டும் போட்டிருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா மிக்சி ஜாரில் நல்லா பேஸ்டாக அரைச்சிக்கலாம். திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா பேஸ்டாகவே அரைச்சி வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ப்ரெஷர் போனதுக்கப்புறம் எடுத்துட்டேன். இப்போ நீங்கள் அதை வந்து நல்லாவே காய் வந்து உடஞ்சி கிடக்கு. அப்படியே அதை வந்து ஒரு சட்டுவத்தால் அரிச்சு அப்படியே எடுத்துக்கோங்க. இந்த தண்ணி வந்து நீங்கள் ஃபர்தராக ஏதாவது நம்ம கிரேவிக்கு தண்ணி தேவைப்பட்டால் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கொஞ்சம் பெப்பரும் உப்பும் சேர்த்து குடிச்சிக்கலாம். அது வந்து நம்மளுடைய இஷ்டம்தான். ஸோ இது நல்லா ஆறணும். ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்மளால அதை எடுக்க முடியும். இல்லை பயங்கர சூடாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வந்து அதை எடுத்து தனியாக வழிச்சு வச்சுக்கலாம். முருங்கைக்காய் சதப்பத்துள்ள பகுதியை எல்லாத்தையுமே வழிச்சு நீட்டாக அதை தனியாக எடுத்து வச்சாச்சு. ஸோ இங்கே பாருங்க, முருங்கைக்காய் தோல் மட்டும் இங்கே இருக்கு. இந்த அளவுக்கு நம்ம இருந்தோம் அப்படின்னா எடுத்திருந்தோம் முருங்கைக்காவைனா நாலு முருங்கைக்காய் பெரிய பெரிய சைஸ், கிட்டத்தட்ட ரெண்டரை அடி நீளம் அந்த அளவு முருங்கைக்காய்க்கு இவ்வளோ சோறு கிடச்சிருக்கு உங்களுக்கு. ஸோ இப்போ என்ன பண்ணிடலாம் அதை அப்படின்னா, இப்போ இங்கே வந்து தக்காளி, வெங்காயம், வரமிளகாய் தூள், அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. ஸோ எண்ணெய் கூட பிரிஞ்சு வர ஸ்டேஜ் தான் இது. இந்த ஸ்டேஜில் இந்த கிரேவியை அதில் போட்டுடலாம். இந்த முருங்கைக்காய் சோறை நல்லா போட்டுட்டு இது எல்லாம் ஒன்னோட ஒன்று சேர்ந்து மிக்ஸ் ஆகி ஒரு ரெண்டு நிமிஷம் நான் வந்து கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தேங்காவும் சோம்பு முந்திரி பருப்பு அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு கிரேவி வந்து கொஞ்சம் நீர்க்க வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த முருங்கைக்காய் தண்ணி இருக்குல்ல, அதை சேர்த்துக்கோங்க. உப்பு இருக்கும். நம்ம வந்து தக்காளி வெங்காயம் வதக்கும் போது அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டிருக்கோம், முருங்கைக்காவுக்கு வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் அந்த தண்ணி எடுத்து ஊற்றுனாலும் அதில் உப்பு கலந்து தான் இருக்கும். அதனால கேர்ஃபுல்லாக இருக்கணும் உப்பை பொறுத்த வரைக்கும். பத்தலைன்னு நினச்சி தயவுசெய்து ஆட் பண்ணிடாதீங்க, அப்புறம் கறிக்க ஆரம்பிச்சிடும். ஃபைனலாக டேஸ்ட் பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஸோ என்ன நான் வந்து ஒரு கரண்டி கூட விட்டுக்கலாம் இருக்கு, ஏன்னா தேங்காய் சேர்க்கும் போது இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். சொன்ன மாதிரி தேங்காய், அது கூட முந்திரி பருப்பு, சோம்பு, அந்த கலவையை வந்து இப்போ ஆட் பண்ணி லைட்டாக இப்போ உடனே சாப்பிட போகிறதுனால ஒரு கொதி விட்டு இறக்கிடலாம். இல்லை நீங்கள் வந்து காலம்பரை பண்ணி மத்தியானத்துக்கு சாப்பிட்றீங்க அப்படின்னா நல்லாவே கொதிக்க விடணும். ஏன்னா தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால, அதுவும் இப்போ வெயிலாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஊசி போகும். அதனால நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ உடனே சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா பச்சை வாசனை போக கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணிடலாம். லைட்டாக ஒரு கொதி வந்தாச்சு. கொஞ்சமாக ஒரு அரை கைப்பிடி அளவு, அரை கைப்பிடி இல்லை ஒரு கால் கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை போட்டு ஆஃப் பண்ணிடலாம். அப்போ தான் அந்த வாசனை சூப்பராக இருக்கும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அருமையான டேஸ்டியான வித்தியாசமான சுவையில் இருக்கக்கூடிய செம்ம ரெசிபி இது. Murungakkai Gravy ரெடி ஆயிடுச்சு, சூடாக ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் இன்னைக்கு வந்து இதை சப்பாத்திக்கு ரெடி பண்ணியிருக்கோம். தோசைக்கு நல்லாயிருக்கும், ஒயிட் ரைஸ்க்கு நல்லாயிருக்கும். நீங்கள் எதுக்கு வேணாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இன்னும் ஒரு நல்ல அருமையான சுவையான ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you.